இந்த புரட்டாசி மாதத்துக்கான இன்னொரு ஸ்பெஷல் டிஷ்ஷு எப்படி செய்கிறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா சைவ இறால் தொக்கு. என்னது சைவ இறாலா? ஆமாம், சைவ இறால் தான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கொண்டக்கடலையை 4 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக பன்னீரை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது ரெண்டுத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலையும் பன்னீரையும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சோன்னா கொண்டக்கடலை சரியாக அரைப்பட மாட்டேங்குது. ஸோ நீங்கள் கொண்டக்கடலையை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பன்னீரை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சேன். எனக்கு கொண்டக்கடலை சரியாக அரைப்படலை. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இது அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் மைதா மாவு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருட்டிக்கலாம். நான் உருட்டுறேன்ல, இந்த மாதிரி திரட்டி இது மேலே கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். இது எதுக்காக இப்படி செய்கிறோன்னா நம்ம இறால் மேலே உள்ள பேட்டர்னை மேக் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். கோடு போட்டுட்டு உருட்டினோன்னா நம்மளோட இறால் ஷேப் கிடைச்சிரும். இல்லை எனக்கு வந்து அந்த கத்தியை வச்சு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கத்தியை வச்சு கோடு போடாமல் ப்ரானோட ஷேப்பை மட்டும் மேக் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும்னா மாவை நீல வாக்கில் திரட்டி அதை அப்படியே ரவுண்டாக உருட்டி கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய ப்ரான் ஷேப் கிடைச்சிரும். நான் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இது போலவே எல்லா மாவையும் நம்ம ப்ரான் ஷேப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நாம் பன்னீர் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே செவந்துரும். அதனால் ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் ரொம்ப மெதுவாக சாஃப்டாக திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ப்ரான்ஸையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம ப்ரான் வறுத்த எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவுடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு ஜென்டிலாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டு இறக்கணும்னா நம்மளுடைய சைவ இறால் தொக்கு ரெடி. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வந்திருந்துச்சு. நான் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு. எனக்கு இறாலை விட இந்த சைவ இறால் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.